எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
ஆ, இவளா? இவ விபரீதம் பிடிச்ச ஆளாச்சே.
Hi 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 noodles, எப்படி இருக்க? என்ன இந்த பக்கம்?
ஏய், இந்த கேள்வியை நான் உன்கிட்ட கேட்க வேண்டியது. என்னடி குதிரவாலு குதிரவாலு பயங்கரமா ஆட்டுற? ஏன் தெரு பக்கம் வந்து நின்னுக்கிட்டு என்கிட்டயே கேள்வி கேட்கற?
என்ன உன் தெருவா? உன் தெருவுன்னு எங்கேயாவது எழுதி வச்சிருக்கா என்ன? ஆளும் மகர கட்டையும் பாரு.
ஏய், என் வீட்டு பக்கம் வந்து நின்னுக்கிட்டு என்னையே எதிர்த்து பேசுறியா? ஒரு அடி போட்டேனா அந்த ரப்பர் மூஞ்சி பிஞ்சு போயிரும் பாத்துக்க.
அம்மாடியோ, நீ என் மூஞ்சி அடிக்கிற வரைக்கும் என் கை என்ன பூ பறிக்கவா போகும்? நூடுல்ஸ் மண்டை.
ஏய் குதிரவாலு, நீ என்ன கடுப்பு ஏத்திக்கிட்டே நிக்கிற. பேசாம ஒழுங்கு மரியாதையா அந்த இடத்த விட்டு ஓடி போயிரு.
அடடடடடடா, நீ சொன்ன உடனே நான் போகிறதுக்கு என்ன நீ வச்ச ஆளானா? நான் வந்ததே என் குலாப் ஜாமை பார்க்க. அப்படியே வீட்டுக்கு போய் என் குலாப் ஜாமை வர சொல்லு. புது வருஷம் தொடங்கி என் ட்ரீம் பாயை விஷ் பண்ணதோட சரி, இன்னும் பார்க்கவே இல்லை. என் ட்ரீம் பாயை பார்க்காம என் கண்ணு நம நமன்னு இருக்கு. நான் சொன்னது அப்படியே என் ட்ரீம் பாய் கிட்ட போய் சொல்லு பாப்போம். ஏ ஜனனி பாப்பா, என்ன முழிச்சுக்கிட்டு நிக்கிற? நீயாட்ட போய் சொல்லிட்டேன்னா அப்படியே மரியாதையா வெளியே நின்று பேசிட்டு போயிருவேன். இல்ல
இல்லன்னா
இல்லைன்னா ஆ அது வந்து என் மாமியார் மாமனாரை பார்த்து பேசி அவங்க கிட்ட பிளெஸிங் எல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே என் ட்ரீம் பாய் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு கிளம்பலாம்னு நினைக்கிறேன். உன் வசதி எப்படியோ. ஆனா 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 கல்யாணத்துக்கு முன்னாடி என் புகுந்த வீட்டுக்கு வர்றது நல்லா இல்லல்ல, அதான் உன்கிட்ட சொல்றேன் பாப்பா. அப்படியே போய் என் ட்ரீம் பாயை கொஞ்சம் கூட்டிட்டு வாயேன் பாப்போம்.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனா தொரப்பக்கட்ட பிஞ்சிரும். என்னடி வந்ததும் வராததுமா மாமனாருங்கிற மாமியாருங்கிற, யாருக்கு யாரடி மாமனாரு மாமியாரு? ஏய் ஏய் என் கழுத்துக்கு சொந்தமானவன் அவன் மட்டும் தாண்டி இந்த மூஞ்சி மொகரக்கட்டைக்கு கல்யாண ஆசை வேற இருக்கா?
ஏய், எனக்கு என்னடி குறைச்சலு? டியூப்லைட் மாதிரி இருக்கிற நீயே கல்யாணம் கட்டிக்க ஆசைப்படும் போது நான் ஏன் ஆசைப்படக்கூடாது? உன்னை விட நான் எதடி குறைஞ்சு போயிருக்கேன்? என் அழகுக்கும் அறிவுக்கும் குலாப் ஜாம் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏய் மீன்வாய், நிப்பாட்டடி உன் சிரிப்ப. வாய்க்குள்ள பாம்பு பள்ளி நுழைஞ்சிட போகுது. உன்னை என்னைக்கு நான் பார்த்தேனோ அன்னைக்கு எனக்கு பிடிச்ச கரகண்டி.
உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம் நீ மீண்டும் தோன்றியதா? உன்னை வாழ்வில் திரும்பவும் சோகம்.
என்னைக்கு நான் உன்னை பார்த்தேனோ அன்னையில இருந்தே எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாளடி. ஆமா, நான் ஏன் உன்கிட்ட நின்று பேசி என் டைம் எனர்ஜியை வேஸ்ட் பண்றேன்? என் ட்ரீம் பாயை மீட் பண்ணிக்கிட்டு அப்புறமா வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். வர்ட்டா?
ஏ அனு, என்ன இந்த பக்கம் ரெண்டு பேரும் பெருசா ஆர்குமெண்ட் பண்ண மாதிரி இருக்கு?
ஐயோ கடவுளே, யார ஜீவன் பார்க்க கூடாதுன்னு நினைச்சேனோ அவனே கடவுள் மாதிரி அவன் முன்னாடி வந்து நிக்கிறான். விவரம் கெட்டவன். அவன் வழியை பார்த்துட்டு பேசாம போகாம இங்க மூக்க நுழைக்க வந்திருக்கான். ஆ, அதுவா ஜீவன், படிப்பெல்லாம் எப்படி போகுதுன்னு ரெண்டு பேரும் ஒண்ணு கொண்டு பேசிட்டு இருக்கோம். அப்படிதான் நானும்?
உண்மையாவா? உங்க ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆ அது வந்து உங்களை பார்க்கறதுக்கு வேண்டி தான் நான் வந்தேன். ஆனா ஜனனி.
என்ன என்ன பாக்குறதுக்கு வந்தியா? என்ன ஜனனின்னு இழுக்கிற?
அது ஒண்ணும் இல்ல ஜீவன், நீ கிளம்பு, நாங்க பொறுமையா பேசிட்டு வர்றோம்.
ஜீவன் சார், உங்களை பார்க்கணும்னு ஜனனி கிட்ட சொன்னதுக்கு ஜனனி ஜனனி உங்களை பார்க்க கூடாதுன்னு என்கிட்ட சண்டைக்கு வர்றா.
என்னது சண்டைக்கு வந்தாளா? என்ன ஜனனி, வீட்டுக்கு வரேன்னு சொல்றவங்க கிட்ட இப்படிதான் நடந்துக்குவியா? உனக்கு அறிவுங்கிறதே இல்லையா?
அம்மாடி, என்னம்மா புழுவு புழுவுறா, நம்மளே தில்லாலங்கடி, இவ என்னை விட பெரிய தில்லாலங்கடி போல இருப்பாளோ?
விடு அனு, அவ அப்படிதான். நீ சொல்லு, என்ன விஷயமா என்ன பார்க்கணும்னு வந்த?
அது வந்து எனக்கு காலேஜ்ல பிசினஸ் மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்ட்டுக்கு ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும். அந்த விஷயமா உங்ககிட்ட பாயிண்ட்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். ஆனா ஜனனி ஜனனி தான் உங்களை பார்க்க விட மாட்டேன்னு சொல்லி என் மனசை கஷ்டப்படுத்தி என்ன மூட் அவுட் பண்ணிட்டா.
ஆத்தாடி, என்ன உலகமகா நடிப்படா சாமி. ஜீவனை பத்தி இவ்வளவு நேரம் என்கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேசிக்கிட்டு அவனை பார்த்த உடனே என்னமா நடிப்பு நடிக்கிறா. இவகிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும்.
சரி, அதெல்லாம் விட்டு தள்ளு, வருத்தப்படாத. நீ என் கூட வா, உனக்கு ப்ராஜெக்ட்ல எல்லா டீடைல்ஸையும் கலெக்ட் பண்ணி தர்றேன்.
ஜனனி ஜனனி டொட்டோடா.
டேய், யார்கிட்ட அந்த பொண்ணு?
அம்மா, அது வேற யாரும் இல்லம்மா, ரகு கட்டிக்க போறான்ல, அந்த பொண்ணோட தங்கச்சி தான் இவ, அனு.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆண்டி.
நல்லா இரு, எழும்பம்மா, என்ன நல்ல பிள்ளையா இருக்கா. என்னடா வந்த உடனே அத்தைக்கு மனசுல இடம் பிடிச்சிட்டா, இவ பலே கில்லாடியா இருப்ப போல இருக்கே. இந்த ட்ரெஸ் உனக்கு அழகா இருக்குமா?
Thanks aunty, நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க. இப்போ பார்க்கறதுக்கு சின்ன பிள்ளை மாதிரியே இருக்கீங்க. என்ன ரகசியம் ஆண்டி?
<laughs> ஏதாவது சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு சும்மா கலாய்க்காதம்மா. நம்மளும் இந்த வீட்டில் தான் இருக்கோம். ஒரு நாளும் அத்தை நம்மளை புகழ்ந்து பேசினதே கிடையாது. அவ வந்தா அத்தையை பற்றி ரெண்டு வார்த்தை தான் புகழ்ந்து பேசினா அத்தைக்கு மனசுல இடமும் பிடிச்சிட்டா. நானும் இங்கே தானே நிற்கிறேன், நான் சாரி கட்டியிருக்கேன், என்னை பற்றி அத்தை ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அம்மா, அவளுக்கு காலேஜ்ல ஏதோ ப்ராஜெக்ட் விஷயமா டீடைல்ஸ் கேட்கறதுக்கு வேண்டி வந்திருக்கா.
சரிடா, உன்னை நம்பி வந்திருக்கால, எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணி கொடு.
அனு, உனக்கு தேவையான புக்ஸ் எல்லாம் அந்த கபோர்ட்ல இருக்கு, அதுல இருந்து பாயிண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணு. நான் சிஸ்டத்துல இருந்து தேவையானதுல உனக்கு எடுத்து கொடுக்குறேன்.
ஓகே குலாப் ஜாம்.
ஐயோ, அங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே. ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு ஏசியை போட்டுட்டா உட்காந்துருக்கீங்க. என் ஜீவன் சொக்க தங்கம் தான், ஆனா அந்த மீன்வா இருக்காளே, ஒரே அடியில என் ஜீவனை மயக்கிருவா போல இருக்கே. நம்ம ரூமுக்கு போனா அவ முன்னாடியே வச்சே நம்மளை அசிங்கப்படுத்துருவானே. இதோ வர்றேன்டி.
ஏய், அங்க என்னடி நீ பண்ற? ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதே. ஏண்டி எல்லாரும் என்ன இப்படி பாடா படுத்துறீங்க? நான் உங்களுக்கு என்னடி துரோகம் செஞ்சேன்? இந்த புடவைய கட்டிட்டு யானையில ஏறி இறங்கவும் முடியுது. என்ன பாடா இருக்கம்மா. ஆ அம்மா, என் தலை. இந்த புது வருஷம் தொடங்குனதுல இருந்து எனக்கு நேரமே சரியில்லை. அம்மா, என் மண்டை.
ஆ, இது யாரு? நம்ம ஜனனி பாப்பாவா? என்ன ஜனனி பாப்பா, டாய்லெட் பக்கத்துல வந்து உருண்டு பொரளுற? புது வருஷத்துக்கு நீ ஏதாவது வேண்டுதல் ஏதாவது வச்சிருக்கிறியா?
எடி குதிரவாலு, எலும்பு நேரம் உன் மூஞ்சியை பேத்த எடுத்துருவேன். நானே கீழே விழுந்து எழும்ப முடியாம இருக்கிறேன், என்ன கொஞ்சம் தூக்கி விடேண்டி.
என்னது, நான் உன்னை தூக்கி விடணுமா? என்ன என்ன ஓட்டு ஓட்டுனா அப்படியே கீழே கிடந்து சாகடி. ஏடி ஜனனி பாப்பா, எனக்கு ஒண்ணும் புரியல. ஏன் நீ தூக்கிட்டு வந்து இங்க நீ என்ன செக் பண்ணிட்டு நின்ன?
ஏடி மீன் வாயி, உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா என்ன தூக்கி விட்டுட்டு என் முகத்துக்கு நேரம் நின்னு பேசடி.
ஆ சௌரியம் சௌரியம், உன்னை தூக்கி விடுறது தான் என்னோட முதல் வேலை. நானும் என் ட்ரீம் பாயும் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கோன்னு செக் பண்ணிட்டு இருந்த நீயோ. ஏ ஜனனி பாப்பா, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு. நான் அப்படியே என் ஆண்டி கிட்ட போய் ஒரு டீ வாங்கி குடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பட்டுமா?
ஏய் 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 நான் எழும்புனேன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். யாருக்கிட்ட வந்து என்னத்த பேசுறா? போடி.
வரட்டா ஜனனி பாப்பா, பாய். இனி என்னைக்கு மீட் பண்ணலாம்?
ஏடி, இன்னைக்கு நீ என் கையில இருந்து எஸ்கேப் ஆயிட்ட. என்னைக்காவது என் கையில மாட்டுவல்ல, அன்னைக்கு உன்னை கசக்கி பிழிஞ்சு சாரா எடுக்கல நான் பாத்துக்க.
அம்மாடியோ, அது உன் கனவுல கூட நடக்காது.
என் மனசுல இருக்கிறத நான் ஜீவன் கிட்ட சொல்லிட்டேன்னா எதுக்கு நான் காதல் வேண்டான்னு சொல்றேங்கிறத அவர் கண்டிப்பா புரிஞ்சுக்கிடுவாரு. அதுக்கப்புறம் என் பக்கம் தலை வச்சு படுக்கவே மாட்டாரு. பெரிய குடும்பத்துல பிறந்த பிள்ளை தானே இவர். அவரோட பிஸ்னஸை கவனிச்சுக்கிட்டு ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்காம இப்படி காதல் கத்திரிக்கான்னு சுத்திட்டு அலையிறாரு. இந்த காதலெல்லாம் எப்படிதான் ஒருத்தங்களை பார்த்த உடனே வருதுன்னே தெரியல. எல்லாம் வெளியில பாக்குறதுக்கு கத்திரிக்காய் போல பளபளன்னு தான் இருக்கும். வெட்டி பார்த்தா தானே தெரியும் எங்கெல்லாம் கேடு இருக்குதுன்னு. காலையில நேரமே எழும்பி காலேஜுக்கு போகணும். போற வழியில ஜீவனை பார்த்து என் மனசுல இருக்க அந்த பாரத்தை இறக்கி வச்சாதான் எனக்கு நிம்மதி.
என்ன மக்களே, காலையில அவசர அவசரமா நிக்கிற?
இன்னைக்கு எனக்கு காலேஜுக்கு நேரமே போகணும் பாட்டி.
சீக்கிரமா போகணும்னா சஞ்சுவ ஜீவன் தம்பி தந்த வண்டியில கொண்டு விட சொல்லட்டுமா?
வேண்டாம் பாட்டி, நான் நடந்தே போறேன். வாணி வந்துட்டானா மட்டும் நான் காலேஜுக்கு கிளம்பி போயிட்டேன்னு சொல்லுங்க.
மெதுவா பார்த்து போமா.
சரி பாட்டி, பாய். ஜீவன் வந்திருப்பாரா? எங்க கண்ணு கேட்டுற தூரம் வர வர காணவே இல்லையே. அதோ அங்க நிக்கிறாரு. அவர் நிக்கிறத பார்த்தா நேத்து ராத்திரிலேருந்தே காவல் நிக்கிற மாதிரிலாம் இருக்கு.
வா மகா, சொன்னது போல வந்துட்டியே.
நான் பேச போற அந்த விஷயத்தை வச்சு தான் நீங்க என்னை விட்டு ஓட போறீங்க. நீங்க எடுக்க போற அந்த முடிவுல தான் என் சந்தோஷம் மட்டும் இல்ல, உங்க சந்தோஷம், அப்புறம் ஜனனியோட சந்தோஷம், அப்படி எல்லாரோட சந்தோஷமும் அடங்கியிருக்கு. ஸோ எப்படி வராம இருக்க முடியும்?
எல்லாரோட சந்தோஷமும் என் கையில இல்ல மகா. நீ சொல்ல போற அந்த நியாயமான விஷயத்துலதான் எல்லாமே அடங்கியிருக்கு. பாப்போம், நீ சொல்ல போற அந்த நியாயமான விஷயம் தரமானதா இருக்கா இல்லையான்னு.
இந்த பாருங்க, கடைசி நேரத்துல நீங்க அப்படி இப்படின்னு மாத்தி பேசி என் மனசை மாத்தணும்னு மட்டும் நினைச்சீங்க, அப்புறமா அந்த மகா ராட்சசியா மாறிடுவா.
இப்ப மட்டும் என்ன குறைச்சலாம்? அழகிய ராட்சசியா இருந்து என்ன தினம் தினம் கொன்னுட்டு தானே இருக்க. சரி எல்லாம் போகட்டும், நீ காதுல இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நல்ல பிள்ளை இல்ல, ஒரு லைன் விடாம என்கிட்ட சொல்லு.
அப்போ நான் ப்ளஸ் ஒன் ஸ்கூல் தொடங்கின முத நாள்.
Hi, I am Aishwarya. உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் மகா.
மகா, பேர் ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட், நியூ அட்மிஷன். இன்னைக்கு தான் முத முதலாக கிளாஸுக்கு வர்றேன். If you don't mind, N class ரூமை கொஞ்சம் காட்டி தருவீங்களா?
என்ன குரூப்?
நான் வந்து மேக்ஸ் பயாலஜி. ஆமாம், நீங்கள் ஒன்றுமே பேச மாட்டீங்களா? இப்படி தான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுவீங்களோ? சிரிக்கிறது கூட சத்தம் இல்லாமல் சிரிக்கிறீங்க பார்த்தீங்களா? ஆமாம், நீங்கள் எந்த கிளாஸ்ன்னு சொல்லவே இல்லையே.
நானும் லெவன்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் பயாலஜி தான்.
சூப்பர், அப்போ வசதியாக போச்சு. நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாமே. நான் உங்களை மகான்னு பேர் சொல்லி கூப்பிடவா?
<laughs> கண்டிப்பா ஐஷு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகா உன்னை பார்க்கும்போது. புது ஸ்கூல் அட்மாஸ்பியர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி செட் ஆகுமோன்னு பயந்துட்டே இருந்தோம். ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஐஸ்வர்யா நல்ல படிப்பா. அந்த ஸ்கூல்ல நானூற்றி தொண்ணூத்தி மூணு மார்க் வாங்கியிருந்தா. மேக்ஸ், சயின்ஸ், சோஷியலுக்கெல்லாம் சென்டா வாங்கியிருந்தா. இதை விட டுவெல்த்ல நல்ல மார்க் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு தான் அந்த ஸ்கூல்ல வந்து சேர்த்திருக்கோம். அவளும் சேலஞ்ச் பண்ணியிருக்காமா. ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா படிங்க, சரியா?
ஐசு, அப்ப நாங்க வர்றோம், நல்ல படினாமா.
சரிப்பா, பாய். மகா, நீ ரொம்ப அமைதியாக இருக்கிற. ஆனால் நான் உன்னை போல இல்லையே. எப்போ பார்த்தாலும் லொடக்கு லொடக்குன்னு பேசிட்டுலாம் இருப்பேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. கஷ்டமாக இருந்தால் சொல்லிரு, நான் என்னையே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன், சரியா?
இந்த பாரு ஐசு, நாம நாமளா இருந்தாலே போதும், யாருக்காகவும் நம்மள மாத்திக்கணும்னு தேவையில்லை.
சூப்பர் மகா, அமைதியாக இருந்தாலும் தத்துவெல்லாம் பேசுறியே.
தத்துவெல்லாம் இல்லை ஐசு, உண்மையை தான் சொல்றேன்.
I like you மகா.
ஏன் சிரிக்கிறீங்க? சொல்லிட்டு சிரிங்க. ஹலோ, சொல்லிட்டு சிரிங்கன்னு சொல்றேன்.
ஆமா மகா, நீ படிக்கும் போதே தத்துவம் எல்லாம் பேசுவியோ? நான் நினைச்சேன் எப்போதுல இருந்து தான் இந்த வியாதி ஒண்ணு பிடிச்சிருக்குன்னு. நானும் டுவெல்த் படிக்கிறது வரைக்கும் உன்கிட்ட பழகிருக்கேன், ஒரு நாளும் என்கிட்ட தத்துவம் பேசினதே இல்லையே.
நல்ல பல்ல காட்டிட்டு சிரிங்க, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வர்றேன்.
ஏ மகா, நீ இன்னும் சொல்லி முடிக்கல?
ஆ, இப்படி அடிக்கடி பல்ல காட்டினா நான் எப்படி சொல்றது? நான் போறேன்.
இனி எப்போ பார்க்கலாம்?
இதே போல வாய்ப்பு கிடைச்சா பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் பிளெஸிங்கா தான் இருக்கும்.
Tamilan Cartoon Galatta சேனலில் போட வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுற உங்க எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். நான் இந்த சேனலை ஏதோ ஆசைப்பட்டு தொடங்கினேன். ஆனால் போக போக தான் தெரிஞ்சதுங்க அதில் உள்ள கஷ்டம் என்னன்னு. தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியுமான்னு உள்ள நிலைமைக்கு வந்து ஒரு டைமில் ஒரு போஸ்ட்டு கூட நான் போட்டிருந்தேன்.
ஆனா அந்த போஸ்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நீங்க எல்லாருமே என்னை என்கரேஜ் பண்ணி ரிப்ளையும் பண்ணியிருந்தீங்க.
நிஜமாவேங்க, உங்கள் ரிப்ளை எல்லாம் பார்த்த பிறகு எல்லாரும் சொல்கிற மாதிரி நாமளும் கண்டினியூ பண்ணி பார்ப்போமேன்னு திருப்பியும் வீடியோ போட ஆரம்பித்தேன். ரெண்டு நாள் ஆனாலும் மூணு நாள் ஆனாலும் கூட நீங்கள் திட்டாமல் என் வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க.
நானும் அடிக்கடி நினைப்பேங்க, எல்லாரும் பாக்குற அளவுக்கு என்னோட ஸ்டோரி அப்புறமா வீடியோஸ் எல்லாம் ஒர்த்தா இருக்குதான்னு. என்னமோ எனக்கு இன்னுமே அது ஒரு கேள்வியா தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு ஒரு நல்ல பெஸ்ட்டான ஸ்டோரியை உங்களுக்கு தரணும்னு நான் நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஏதோ திடீர்னு உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு. இதுல ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க. ஏதாச்சும் என்கிட்ட சொல்ல விரும்புனா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
என்ன கஷ்டம் வந்தாலும் யாரும் சோர்ந்து போகாதீங்க. நாம் இந்த உலகத்தில் என்னைக்கு இருக்கிறோன்னா அது வேற யாராலையும் இல்லைங்க. நமக்கு மேலே இருந்து நம்ம எல்லாரையும் பாதுகாக்கிறவர் தாங்க. அவர்கிட்ட நம்ம வருத்தத்தையும் கஷ்டத்தையும் சொல்ல பழகிக்குவோம். இந்த ஆண்டு நமக்கு வெற்றியின் ஆண்டாக அமையட்டும். நன்றி.
நன்றி.